நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது வாக்களிக்கும் வயதை அடைந்தவர்களுக்கும் வாக்களித்து கொண்டிருப்பவர்களுக்கும் எதிர்வரும் அதாவது எலெக்ஷனில் வாக்களிக்க தயாராக இருக்கும் அனைத்து நண்பர்களுக்குமான செய்தி தான் இது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாக SIR special intensive revision அப்படின்னு ஒன்று இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலயமா ஒரு விஷயம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. சமீபத்தில் பீகாரில் இதை நடத்தி முடித்தது கையோட இப்போ அடுத்த வருஷம் தேர்தல் நடக்க போகிற ஒரு 12 மாநிலங்களில் இந்த ரிவிஷனை வந்து கையில் எடுத்திருக்காங்க election commission. இதை பற்றி வந்து நிறைய ஊடகங்கள்லையோ வீடியோக்கள்லையோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து அப்போஸ் தெரிவிக்கிறாங்க, இல்லை இதை பண்ணக்கூடாது. அதாவது அரசியல் கட்சிகளும் சில தன்னார்வலர்களும் வந்து இதை வந்து இது இந்த மாதிரி செய்யக்கூடாது, அதேமாதிரி எலெக்ஷனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எல்லோரும் தொடர்ந்து வலியுறுத்திகிட்டே இருக்காங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த SIR தீவிர திருத்தம் அப்படின்னா என்ன, அதனால் யாருக்கு எந்த பாதிப்பு, அதிலிருந்து நம்ம எப்படி கரெக்டான ஒரு டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளோட வாக்கை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த SIR அப்படிங்கிறது என்னென்னா special intensive revision, அதாவது தீவிர சரிபார்ப்பு முறை. இது வந்து தேர்தல் ஆணையம் பண்ணுது. வாக்காளர்களில் நிறைய பேர் வந்து இப்போ ஒரு வாக்குச்சாவடி மையம் ஒரு கிராம பகுதியில் இருப்பீங்க. வாக்குச்சாவடிகள் பெரும்பாலும் கிராம பகுதியில் இருக்கும், ஒரு வார்டில் இருக்கும், ஒரு மிஷின், அதாவது ஒரு வாக்கு இயந்திரம், நம்ம ஓட்டு போடுறோம்ல ஒரு மிஷினு, அந்த ஒரு மிஷின் தான் ஒரு வாக்குச்சாவடியாக கணக்கில் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த வாக்குச்சாவடியில் யார் யாரெல்லாம் வாக்களிக்கலாம்னா அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் தான் வாக்களிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வாக்களிக்கும் போது முன்னாடியெல்லாம் வந்து ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு போயிட்டு போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஐடி ப்ரூஃப்ஸ் வந்துருச்சு. ஆதார் பேஸ் பண்ணி, பேன் கார்டு, கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணிங்கன்னா அதோட ஐடி கார்டு, அந்த மாதிரியான 16 வகையான ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவித்தாங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் நீங்கள் வந்து ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி. இது இல்லாமல் election அப்போது வந்து பூத் ஸ்லிப்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஸ்லிப்பு, உங்களோட எபிக் நம்பர்
உணர்வுகளை.
மன்னிக்கவும், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்தமாரி ப்ரூஃப் கொடுத்து தான் நம்மளை வந்து ஓட்டு போட சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் பெரும்பாலும் நம்ம ஓட்டர் ஐடியை செக் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ இந்த தீவிர திருத்தம் வந்தது வந்து ஒரு சில பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஒரு சில பேருக்கு தெரியல. ஸோ இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, உங்களோட ஓட்டர் ஐடியிலையும் ஆதார் கார்டு மற்ற ஆவணங்கள்லேயும் நேம் வந்து கரெக்டாக இருக்கணும், டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக இருக்கணும். இதில் எது கரெக்டாக இல்லை அப்படின்றத மெயின் சரி பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில ஏரியாவில் வந்து ஒரு சிலருக்கு டபுள் என்ட்ரி இருக்கும். அதாவது இங்கே ஒருத்தருக்கு இப்போ வந்து வேலூர் மாவட்டத்தில் ஒருத்தருக்கு ஓட்ரு இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு அவருக்கு வந்து இதில் கடலூர் மாவட்டத்தில் இருக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு என்ன ரீசன் அப்படின்னா, அவர் வந்து பிறந்த இடம் வந்து வேலூர் மாவட்டமாக இருக்கும், அங்கே ஓட்டர் ஐடி அவர் வாங்கியிருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் வந்து ஏதாச்சும் வேலையாக போயிருப்பார். ஸோ அங்கே வந்து அதுக்கு அங்கே அப்போ அந்த டைமில் ஒரு ஓட்டர் ஐடி வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும், இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை எடுத்திருக்காங்க. ஸோ அதே போல் வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது, மாநிலத்து கூட இருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதே வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து பெங்களூரில் இருக்கலாம், அவர் பணி நிமித்தமாக அங்கே போயிருக்கலாம், அங்கேயே செட்டில் ஆகிட்டு ஒரு 20 30 வருஷமாக அங்கேயே இருந்தாருன்னா அங்கே கூட ஒரு ஓட்டர் ஐடி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டபுள் என்ட்ரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அதனால தான் இந்த மாதிரி தீவிர திருத்தத்தை கொண்டு வராங்க. இது ஜனநாயக முறைக்கு எதிரானது. இப்போது ஒருத்தருக்கு ஒரு வாக்குரிமை தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவர் மட்டும் ரெண்டு, அதாவது கர்நாடகா ஸ்டேட்டில் வேறு டைமிங்கில் election நடக்கும், தமிழ்நாடு ஸ்டேட்டில் வேறு டைமிங்கில் election நடக்கும். ஸோ அவர் வந்து இந்தியாவில் ரெண்டு தடவை ஓட்டு போடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அணுகுமுறை தான் அது. ஸோ அதை களைவதற்காக தான் இந்த தீவிர சிகிச்சை முறையை தீவிர இந்த முறையை கொண்டு வராங்க SIR. So next பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய இந்த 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 மெத்தட் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் அதாவது கமிஷனர் லெவலில் வந்து ஆஃபீஸர்ஸை போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் அந்த ஆஃபீஸர்ஸ் லெவலில் கடைநிலையாக இருக்கிறது வந்து BLO, booth level officer. அவர் தான் வந்து உங்களை வந்து வீடு வீடாக வந்து உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்து வெரிஃபை பண்ணுவார். யார் யாரெல்லாம் இருக்காங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வெரிஃபை பண்ணுவார். ஸோ BLO, அந்தந்த BLO வந்து அந்தந்த வாக்குச்சாவடிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் தெரிஞ்சிடும், சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். அப்படி BLO உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்கள் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்து ECINET அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஆப் வரும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதில் சில டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் your BLO அப்படின்ற மாதிரி வரும். அதில் வந்து எந்த தொகுதி, எந்த மாவட்டம், நீங்கள் எந்த வார்டு, எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னு சொல்லி செலக்ட் பண்ணால் உங்களுக்கான BLO யாருன்றது அவங்க மொபைல் நம்பர் வந்துடும். ஸோ நீங்கள் கால் பண்ணி டவுட்ஸ் கேட்டுக்கலாம். இப்போ இது எந்த ஃபார்மேட்டில் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து 2 ஃபார்ம் கொண்டு வராங்க. அதில் வந்து உங்கள் ஃபோட்டோ தான் வரும். உங்கள் ஃபோட்டோவோட 2 ஃபார்ம் வரும். இதில் வந்து பார்ஷியலாக வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. பாதி அவங்க ஏற்கனவே கொஞ்சமாக ஃபில் பண்ணிடுவாங்க. 2 ஃபார்ம் கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க டீட்டெயில்ஸ், அதாவது டோர் நம்பர், அட்ரஸ் இங்கே தான் இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சில பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுட்டு ஒரு ஃபார்மை வந்து சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஃபார்மை நீங்கள் வச்சுக்கணும், ஒப்புகை சீட்டு மாதிரி. இன்கேஸ் டிசம்பரில் வந்து டிராஃப்ட் லிஸ்ட் வந்து விடுவாங்க, வரைவு வாக்காளர் பட்டியல் விடுவாங்க. அதில் உங்கள் பேர் வரல அப்படின்னா நீங்கள் அந்த ஒப்புகை சீட்டு மாதிரி இன்னொரு ஷீட் கொடுத்தாங்கள்ல, அதை வச்சு நீங்கள் முறையிடலாம். நான் வந்து கொடுத்தேன், என் பேர் வரல, இது என்னன்றது தெரில அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்து கேட்கலாம். ஸோ இதை பற்றி தான் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவங்க வெரிஃபை வரும்போது நம்ம யாரும் இல்லை அப்படின்னா அது பயப்பட வேண்டியதில்லை. 3 தடவை வருவாங்க அவங்க. ஃபஸ்ட்டு 2 தடவை வரும்போது நம்ம இல்லை அப்படின்னா, 3வது தடவை நம்ம இருந்தால் கரெக்டான கணக்கு எடுத்துக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ யாரும் பயப்பட வேண்டியதில்லை. 3 தடவை வருவாங்க, 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. 2ல் 1 அவங்க ஃபில் பண்ணி எடுத்துப்பாங்க, 1 ஃபில் பண்ணி சைன் பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக ஓட்டு வந்து பதிவு பண்ண போகிறவங்க, அதாவது 17 வயசு கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்றவங்க வந்து இதுக்கு புது வாக்காளராகவும் கொடுக்கலாம். அதுக்கான ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். மார்க் ஷீட்டோ சம்திங் ஏதோ ஆதார் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் பீகாரில் நடந்த SIR திருத்தத்தின் போது உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து election commission ஏற்றுக்கிட்டு ஆதார் நம்பரும் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரூஃபாக அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. இன்னொரு திங்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து 17 வயசு தான் முடிஞ்சிருக்கு, ஒரு 6 மாதம் ஆகுது அப்படின்னோன்னா election commission ரூல் படி 17.6, அதாவது 17.5 அந்த மாதிரி முடிஞ்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம், அப்ளை பண்ணிடலாம். ஆனால் உங்களுக்கு 18 எப்போ முடியுதோ அப்போ தான் உங்களுக்கு கார்டு அக்செப்ட் ஆகும். அதுக்கப்புறம் election வந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடுற மாதிரி வரும். ஸோ இந்த எலெக்ஷனுக்கு இப்போ இந்த டைமிங்கில் வந்து உங்களுக்கு 17.5 வயசு ஆகுது, 2026 எப்படியும் மார்ச் ஏப்ரலில் தான் election வரும். ஸோ அதுக்குள்ளே 18 கம்ப்ளீட் அப்போ ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் கொடுக்கணும். அதாவது ப்ரூஃப் என்னென்னா மார்க் ஷீட்டை கொடுக்கலாம். எனக்கு இந்த டேட் ஆஃப் பர்த் இருக்குது, ஸோ எனக்கு அப்போ அந்த டைமிங்கில் 18 வயசு கம்ப்ளீட் ஆயிரும், ஸோ நான் எலிஜிபிள் தான், எனக்கு அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் photo, Aadhaar card, mark sheet வச்சு ஃபார்ம் ஃபில் பண்ணி எனக்கு புது ஓட்டர் ஐடி வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பதிவு பண்ணி கொடுத்துக்கலாம். அதே போல் ஏற்கனவே வந்து ஓட்டர் ஐடி இருக்கும், அவங்களுக்கு வந்து அட்ரஸ் மாறி இருக்கலாம், ஃபோட்டோஸ் பழைய ஃபோட்டோவாக இருக்கலாம், டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த ஆதாரத்தை நீங்கள் அவங்ககிட்ட ப்ரொடியூஸ் பண்ணணும்.
இதை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேறு என்ன இருக்குது இதில் அப்படின்னா, இன்னொன்று இந்த ஓட்டர் ஐடி வந்து நீங்கள் பழசாக வச்சுருப்பீங்க. அதாவது முன்னாடி இருந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில ஏரியாவில் வந்து NZJ அப்படின்னு எபிக் நம்பர் ஆரம்பிக்கும், ஒரு சில ஏரியாவில் KWXன்னு ஆரம்பிக்கும், ஒரு சில இதில் IOU அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் இப்போ மாடலில் பழைய ஓட்டர் ஐடி நிறைய பேர் வச்சுருப்பீங்க. ஸோ அதை அப்டேட் பண்ணி எனக்கு புதுசாக இப்போ இருக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். ஸோ இது SIRக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அதே போல் இது வந்து BLO அவங்க மட்டுமே முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது கிடையாது. ஒரு வாக்குச்சாவடியில் பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் சார்பாகவும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளின் சார்பாகவும் ஒரு BLA 2 level 2, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் லெவல் 2 அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரை வந்து அந்தந்த பார்ட்டிஸ் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அவங்க அவங்க பார்ட்டி சார்பாக நியமனம் செஞ்சுருப்பாங்க. ஸோ அவங்க அந்தந்த வாக்குச்சாவடியில் வர்றப்போ கண்டிப்பாக எல்லாருமே டிஸ்கஷன் நடக்கும். யாரும் யாரோட வாக்கையும் தூக்கிட முடியாது, யாரும் யாரும் நீக்க முடியாது. அதே மாதிரி புதுசாக வாக்கை சேர்க்காதீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது. ஸோ நீங்களும் கரெக்டாக ப்ராப்பராக எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுங்க, அதுக்கான ப்ரூஃப்லாம் கரெக்டாக கொடுங்க. அவங்கக்கிட்ட ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓப்பனாக கேட்கலாம், அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம், ஓட்டு வந்து நீங்கிருமா அப்படிங்கிற மாதிரியான பயம் வந்து நிறைய பேருக்கு உண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உங்கள் கண்ணு முன்னாடி தான் அவங்க செய்ய போகிறாங்க. எல்லா ஆவணங்களும் நம்ம சரியாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாக்கு எப்படி அவங்க எடுக்க முடியும்? ஸோ நம்ம கரெக்டாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணி சொன்னோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஸோ இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 இன்னிலேருந்து நடக்குது. 4/11/2025லேருந்து 4/12/2025 வரைக்கும் இந்த கணக்கெடுப்பு, இந்த சென்சஸ் நடக்குது. இதுக்கப்புறம் டிராஃப்ட் வந்து டிசம்பர் எண்டில் விடுவாங்க. அதில் ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து புதுசாக பதிவு பண்ணுறோம் நீங்கிருந்துச்சி, இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு காரணத்தினால நம்மளோட ஓட்டர் ஐடியிலேருந்து உங்கள் ஓட்டு நீங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த டிராஃப்ட்டை இப்போ செக் பண்ணிவிட்டு வரல அப்படின்னும் போது திரும்பவும் நீங்கள் புதுசாக பதிவு பண்ணுற மாதிரி பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜனவரியில் வந்து ஓவராலாக ஃபைனல் PDF வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அதில் நம்மளுக்கு வந்துடும். ஸோ பயப்பட வேண்டியதில்லை. எல்லாருமே கரெக்டான ஆவணத்தை கொடுங்க, சரியாக பதில் சொல்லுங்கள், கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுங்கள். ஸோ ஆஃபீஸர்ஸ் வராங்க, அவங்க கேட்குறதுக்கு நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்துருவோம் அப்படின்ற மாதிரி இருக்க தேவையில்ல. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் ஏற்படுதோ அதை போல்டாக கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணுங்கள், கேளுங்க. இது ஏன் பண்ணுறீங்க, இது ஏன் செய்யணும், இது எதுக்கு அப்படின்ற மாதிரி போல்டாக கேளுங்க. மெயினாக 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் ஒன்று கண்டிப்பாக கையெழுத்து வாங்கி அந்த BLO அந்த ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்று அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் SIRோட முழு விளக்கம் அப்படின்னு கிடையாது, ஓரளவுக்கு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஃபார்ம் வாங்கி நீங்கள் தெளிவாக படித்து பொறுமையாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.